குடியாத்தம் புதிய நீதி கட்சி சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஏ சி சண்முகம் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய நீதி கட்சி சார்பில் மருத்துவ முகாம் நடுப்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ காளியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஏசிஎஸ் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்கள் கொண்ட குழுவினர் கலந்து கொண்டு சிகிச்சை பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் இருதயம், காது, மூக்கு, தொண்டை, எலும்பு முறிவு, கண், மகப்பேறு, நுரையீரல் உள்ளிட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர். இம்முகாமில் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்து ஏழை எளியோர்களுக்கு இலவசமாக மருந்து மாத்திரைகள், மூக்கு கண்ணாடிகள் உள்ளிட்டவை வழங்கினார். இதில் மாவட்ட செயலாளர் செந்தில், நகர செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிறிய வயதிலே எனக்கு கிடைத்த ஒரு உறவு இந்த உறவு. அதே போல இந்த முகாம்கள் நடத்துவது நம்முடைய வேலை வாய்ப்பு. இதுவரை வேலூர், குடியாத்தம், ஆம்பூர் எல்லாருக்கும் வேட்பாளர்னா ஒரு முப்பது நாள் வரும். நான் அமித்ஷாஜி வேலூர் வந்ததுலேருந்து எனக்கு தேர்தல் வந்துச்சு. அதனால தொண்டை ஃபுல்லாக மண்ணு தூசி ஏறி பேச முடியாத மாதிரி இருக்கும். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல. ஆனால் கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு மருத்துவ முகாம்களை நடத்தியிருக்கோம். இதுவரை எந்த அரசாங்க வரலாறிலே கூட அது இல்லை. ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு நாம் சிகிச்சை அளித்திருக்கிறோம். இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் மூவாயிரம் பேருக்கு என்னுடைய நான்கு மருத்துவமனைகளிலே ஆபரேஷன். எம்ஆர் வேட்பாளர்னா ஒரு முப்பது நாள் வரும். நான் அமித்ஷாஜி வேலூர் வந்ததுலேருந்து எனக்கு தேர்தல் வந்துச்சு.
நந்தகுமார்
அதனால தொண்டை ஃபுல்லாக மண் தூசி ஏறி பேச முடியாத மாதிரி இருக்கும்.
நந்தகுமார்.